அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எதிர்பார்த்திருந்த மாதிரி வாகன இறக்குமதிக்கான அனுமதிகள் யாவுமே பிப்ரவரி ஒன்றிலிருந்து வழங்கப்பட்டது. இந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா வாகனங்களுக்கும் கூடுதலாக ஜப்பானிய வாகனங்கள் எல்லாம் தங்களுடைய உத்தியோகபூர்வ விலைகளை வந்து அறிவித்திருந்தது. கூடுதலாக டொயோட்டோ லங்கா நிறுவனம், மிட்சுபிஷி லங்கா நிறுவனம் தங்களோட உத்தியோகபூர்வ வாகன விலைகளை அறிவித்திருந்தது. அதே மாதிரி Suzuki நிறுவனமும் தன்னுடைய உத்தியோகபூர்வ கார்கள் விலைகளை வந்து இன்றைக்கு வந்து வெளியிட்டிருக்குது. அதுக்குரிய முன்பதிவு நடவடிக்கைகளும் வந்து இயங்கிக் கொண்டிருக்குது. நீங்கள் வந்து முன்பதிவு செய்து கொள்ளலாம். ஒவ்வொரு Suzuki காரும் வந்து என்ன விலை போகுது, கூடுதலாக அல்டோ எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் Suzuki company தான். ஓகே, இப்போ இந்த Suzuki car எல்லாம் என்ன விலை போகுது, என்ன மாதிரி நிலவரம், பிராண்ட் நியூ கார் எடுக்க வேண்டுமென்றது நிறைய பேருண்ட கனவு. அதையெல்லாம் தீர்க்கிற முகமாக தான் இந்த வீடியோ அமைய போகுது. ஓகே, இப்போ தான் சேனலுக்கு முதல் முதலாக வாரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நாங்கள் பிராண்ட் நியூ வாகனங்கள் சம்மந்தமாக போடுற வீடியோக்களை நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ வாங்க நாங்கள் வீடியோக்குள்ளே போவோம். ஓகே, முதலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் எஸ் ப்ரெஸோ என்று சொல்லப்படுற இதில் நீங்கள் வீடியோவில் பார்த்து கொண்டிருக்கிற கார் பாருங்கள். இது வந்து கோல்டு கலர், சிவப்பு கலர், நீல கலர் பல வகையான கலரில் இருக்குது. பிராண்ட் நியூ கார். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் Suzuki கம்பெனியின் ஒரு வகையான கார் தான். இந்த கம்பெனியின் உத்தியோகபூர்வமான விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் எழுபத்தி ரெண்டு லட்சம் ரூபா ஆட்டோமேட்டிக். இந்தியன் அல்டோ காருக்கு எவ்வளவு மதிப்போ அதுக்கு அடுத்தபடியாக நாங்கள் சொல்லக்கூடிய கார் தான் Suzukiயின் செலிரோ கார். கூடுதலான ஆக்கள் இந்த கார் ஓடுறதை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. பாருங்கள், பிராண்ட் நியூ கார், அஞ்சு வருஷமாக வாகன இறக்குமதி இல்லை, இப்போ புதுசாக வந்திருக்குது இந்த கார். இதுண்ட உத்தியோகபூர்வமான விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் எழுபத்தி ஏழு லட்சம் ரூபா டேக்ஸ் எல்லாம் சேர்த்து. ஓகே, அடுத்த காரோட பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் Suzukiயின் ஃப்ரோன் நெக்ஸ்ன்னு சொல்லி இதை பாருங்கள். உண்மையிலேயே கார் பார்க்க வேறு லெவல் லுக்கிங்காக இருக்குது. கூடுதலாக இது இலங்கையில் சில ஆட்கள் வந்து இதுக்கும் வந்து ஓடுற கார் தான். பாருங்கள், ஃப்ரோன் நெக்ஸ் பலவிதமான கார் இருக்குது. உண்மையிலேயே பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. இதுன்ற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் பழைய விலை வந்து ஒரு கோடியே ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. இதில் இருந்து இப்போ டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்கணும் தொண்ணூற்றி எட்டு லட்சம் ரூபாய்க்கு நீங்கள் இந்த பிராண்ட் நியூ காரை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அடுத்த Suzuki கம்பெனியின் பிராண்ட் நியூ காரை பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரீசான்னு சொல்லப்படுற ஒரு வகையான கார். இதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் Suzuki கம்பெனியில் தான். பாருங்க, இதுன்ற லுக்கிங் எப்படி இருக்குன்னு சொல்லி. உண்மையிலேயே இந்த பிராண்ட் நியூ கார்களுக்கண்டே ஒரு தனி மார்க்கெட் இருக்குது. அது அஞ்சு வருஷத்துக்கு பிறகு இப்போ தான் வந்திருக்குது. இதுன்ற உத்தியோகபூர்வ விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கோடியே அறுபது லட்சம் ரூபா. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் Suzukiயின் ஜிம்னி என்று சொல்லப்படுற ஒரு வகையான கார். இது கிட்டத்தட்ட இந்த ஜீப்புகள் பைரோக்கள் மாதிரி தான் இது இருக்குது. இது வந்து கார் மாதிரி என்று சொல்லிடாது, ஜீப்புகள் மாதிரி ஒரு வகையான மாடல். இந்த மாடலையும் வந்து ஆசைப்படுறாக்கள் வந்து கிண பேர். இது வந்து பிராண்ட் நியூ என்ன விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கோடியே அறுபத்தோரு லட்சம் ரூபா இதுன்ற விலை. அடுத்தது Suzukiயின் என்ன கார்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் டிஸ்ரி என்று சொல்லப்படுற கார். இது கொஞ்சம் இலங்கையில் மார்க்கெட்டில் உள்ள கார் தான், உங்களுக்கு பார்க்கவே விளங்கும். இதுக்கண்டு ஒரு மார்க்கெட் இருக்குது. கூடுதலான ஆட்கள் இந்த காரையும் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறது கூட. இலங்கையில் இதுண்ட இப்பத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பெறுமதி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கோடியே பன்னெண்டு லட்சம் ரூபா பாருங்க. ஓகே, அதே மாதிரி அடுத்ததாக Suzuki company அறிமுகப்படுத்தியிருக்கிற ஒரு வகையான கார் எர்டிகான்னு சொல்லப்படுற கார். இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பொக்ல மாடல், எலோவில், பிராண்ட் நியூ எப்படி இருக்குன்னு பாருங்க.
உண்மையிலேயே இதுன்ற லுக்கிங்கும் உண்மையிலேயே நல்லா இருக்குது. கிட்டத்தட்ட அல்டோக்கள் இதுகளை மாதிரி அல்டோக்களுக்கு அடுத்தபடியாக மார்க்கெட் பண்ணுறது. ஒரு கோடியே ஐம்பத்தேழு லட்சம் ரூபா பிராண்ட் நியூ ப்ரைஸ். உண்மையில இந்த Suzuki கம்பெனியோட கார்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா கார்களுமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி ஷேப் கொண்ட கார்கள் தான். மற்ற கார்கள் மாதிரி வித்தியாசம் வித்தியாசமாக இருக்காது, கிட்டத்தட்ட எல்லாமே ஒரே மாதிரி இருக்குது. அதே மாதிரி அறிமுகப்படுத்தியிருக்கிற ஒரு வகையான கார் தான் எக்ஸல் சிக்ஸ்ன்னு சொல்லப்படுற கார். இதுன்ற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கோடியே அறுபத்தி நாலு லட்சம் ரூபா, ஒன்றரை எல் ஆட்டோமேட்டிக் பிராண்ட். ஓகே, அடுத்த கார் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது இந்த காரோட பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிராண்ட் விட்ரான்னு சொல்லப்படுற ஒரு வகையான கார் தான். இது வந்து Suzuki company தான் அறிமுகப்படுத்தின கார். இது வந்து முதல் இருந்த விலையை விட இப்போ கொஞ்சம் வந்து விலை கூடி இருக்குது. அது என்ன விலைன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பிராண்ட் நியூன்ற ப்ரைஸ். இது பழைய விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கோடியே எண்பத்தாறு லட்சம் ரூபா, இப்பத்திய விலை இரண்டு கோடியே நாலு லட்சம் ரூபா. ஓகே, இலங்கையில் அஞ்சு வருஷமாக வாகன இறக்குமதி இல்லாமல் இருந்து பெருமை மிகப்பெரிய வாகன தட்டுப்பாடுகள், டபுள் வாகனங்கள், பழைய வாகனங்கள் எல்லாம் டபுள் ரிபில் விலையில் போனது. அந்த கஷ்டமெல்லாம் இப்போ தீர்ந்து நாட்டுக்கு புதிய ஜனாதிபதி வந்ததுமே புத்தம் புதிய வாகனங்கள் இறக்குமதியாகி இருக்குது. அதே மாதிரி Suzuki லங்காவுடைய Suzuki நிறுவனம் வந்து தன்னுடைய உத்தியோகபூர்வ விலைகளையும் வந்து அறிவிச்சிருக்குது. உங்களுக்கு இதில் எந்த கார் பிடிக்கும், எந்த கார் எடுக்க போகிறீங்கன்றது வந்து மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை நாங்கள் கார் இல்லை பைக்கெல்லாம் ஓடுவோம் என்றாக்களும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உண்மையிலேயே மிக ஒரு சந்தோஷமான விஷயம், கார்கள் எல்லாம் இறக்குமதியாக போகுது. ஏழைகளும் இனி கார் ஓடக்கூடிய மாதிரி. இனி ஒரு காலத்தில் கார்களோட விலையை குறைப்பேரண்டு இந்த அரசாங்கம் வந்து சொல்லியிருக்கு. ஓகே, அந்த விஷயங்களை நாங்கள் பிற்பட்ட காலப்பகுதியில் பார்ப்போம். இந்த காணொலி உங்களுக்கு பிரியோசனமாக இருந்திருக்கும் என்று நான் நினைக்கிறேன். ஓகே மக்களை, நன்றி, வணக்கம். இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.